வணக்கம், நான் Tamilanban. தமிழ்நாடு அரசியல் மீண்டும் ஒரு பரபரப்புக்கு ஆளாகி இருக்கிறது. அதற்கு காரணம், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததிலிருந்தே அது ஒரு பொருந்தா கூட்டணி என்கிற கருத்துக்கள் ப நாள்தோறும் பரவிக்கொண்டே இருக்கிறது. அதற்கேற்ப பல செயல்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்நிலையில் நேற்று திடீரென இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஒன்றிய பாஜக ஆட்சியினர் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அந்த தேர்ந்தெடுத்ததை ஒட்டி தமிழ்நாட்டில் உள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாம் கட்சி வேறுபாடு கடந்து அவரை தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேரும் ஆதரிக்க வேண்டும் என்று அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அவரை தேர்ந்தெடுத்ததிலேயே பல அரசியல் உள்நோக்கங்கள் இருக்கின்றன என்கிற கருத்து காட்டுத்தீயாய் பரவி கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு நிலவி கொண்டிருக்கிறது. அவை என்ன என்பதை பார்ப்போம். இந்தி இந்திய அதிமுக பாஜக கூட்டணி அமையும் போதே அந்த கூட்டணி அறிவிப்பை நடத்தும் போது அமித்ஷா அவர்கள் அந்த கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிற மேடையிலே அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை அதிமுக தலைமையேற்கும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் என்று அறிவித்துவிட்டு சென்றார். அதன் பிறகு சில வாரங்களில் அவர் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டின் முக்கிய நாளேடுகளுக்கு கொடுத்த நேர்காணலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும், முதலமைச்சர் அதிமுகவை சேர்ந்தவர் முதலமைச்சராக இருப்பார் என்று பொதுவாக சொல்லிவிட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பெயரை குறிப்பிடாமல் அதிமுகவை சேர்ந்தவர் முதலமைச்சராக இருப்பார் என்றவுடன் மீண்டும் ஒரு பெரிய பரபரப்பு நிலவியது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுகவாக மாற்றுவது அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக வேறொருவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப் போகிறார்கள் என்கிற செய்திகள்லாம் நடந்து கொண்டிருந்தன. இதற்கு அதன் பிறகு அது அப்படியே ஓய்ந்திருந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெறும், கூட்டணி அமைச்சரவை அதிமுக பாஜக பங்கு பெறும் கூட்டணி அமைச்சரவை அமையும் என்று அமித்ஷா உட்பட அனைவரும் பாஜகவினர் அனைவரும் நேர்காணலில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், தனித்து ஆட்சி அமைக்கும் என்று அவருடைய பரப்புரை பயணங்களில் சொல்லிக் கொண்டிருந்தார். இதற்கு நடுவில் அதிமுகவிலிருந்து விலகிச் சென்ற அல்லது நீக்கப்பட்ட சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களையும் திரும்பவும் அதிமுகவில் சேர்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொ ஒத்துக்கொள்ள மறுக்கிறார். அவர்கள் வருவதை அவர் விரும்பவே இல்லை. அவர் அடுத்தடுத்து கொடுத்த நேர்காணல்களில் கூட டிடிவி தினகரன் கூட்டணியில் இருக்கிறாரா என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும் என்றார். ஓபிஎஸ் கூட்டணிக்குள் வருவாரா என்றால் காலம் கடந்து விட்டது என்றார். அதாவது அவர்களை முற்றாக நிராகரித்தார் அவர். அதன் பிறகு ஓபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாக தன்னுடைய ஆலோச ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி, தேசிய ஜனநாயக கூட்டணி என்னை அவமதித்து விட்டது, அதிலிருந்து நான் முற்று முழுதாக விலகிக் கொள்கிறேன், வெளியேறுகிறேன் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டு வெளியே சென்றார். அவர் அதிகாரப்பூர்வமாக வெளியே அறிவித்துவிட்டு வெளியே சென்ற பிறகும் கூட தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகிய இருவருமே மீண்டும் அவர் இந்த கூட்டணிக்கு திரும்ப வருவார், அவரை வரவழைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நேற்று முன்தினம் டிடி நேற்று டிடிவி தினகரன் அவர்கள் கொடுத்த பேட்டியில் கூட ஓ பன்னீர்செல்வம் திரும்ப வருவது உறுதி, அமித்ஷா அதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு பக்கம் நடக்கும்போது அதேபோல் இன்னொரு விஷயமும் டிடிவி தினகரன் சொல்லிக் கொண்டிருந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வெற்றி பெற்று யாரை முதலமைச்சராக அறிவிக்கிறார்களோ அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்றவர், அவர்கள் அவர்கள் முதலமைச்சராக அறிவிப்பவர் எங்களுக்கு ஏற்கும் பட்சத்தில், மனதுக்கு உகந்தவராக இருக்கும் பட்சத்தில் ஏற்றுக்கொள்வோம் என்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தார். நேற்று அவர் வந்து இதை சொல்லும்போது, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வெற்றி பெற்ற கூட்டணி வெற்றி பெற்றால் யாரை முதலமைச்சராக அறிவிக்கிறார்களோ அவர்களை ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னார். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக என்கிற ஒரு நிலையை நோக்கி காட்சிகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம், அதிமுக என்னுடைய வாக்கு வங்கி என்பது மேற்கு மாவட்டங்களில் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பெரும்பான்மை என்றால், வட மாவட்டங்களில் வன்னியர்கள் இருக்கிறார்கள் என்றால், தென் மாவட்டங்களில் தேவர் சமுதாயம் என்பது அவங்க பெரும்பான்மை வாக்கு வங்கிகளில் ஒன்றாக இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து தேவர் சமூகத்தை, தென் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வசிக்கும் தேவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு மிக வலிமையாக எழுப்பப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டு அங்கு அரசியல் கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகளை தாண்டி அந்த மக்களிடம் ஆழமாக போய் சேர்ந்திருக்கிறது. அண்மையில் கூட ஒரு பெரிய பட்டியல் அந்த சமுதாயத்தினர் வெளியே அவர்களுடைய வட்டத்தில் உழவும் ஒரு குழுக்களில் வெளியிடுகிற பட்டியலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணியில் அதிமுக சேருகிறது, அதிமுகவும் பாஜக கூட்டணி சேருகிறது என்கிற மேடையிலேயே தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆர் பி உதயகுமாரை அவர் புறக்கணித்து விட்டு கே பி முனுசாமியையும் வேலுமணியையும் அருகில் அமர வைத்துக் கொண்டார். அங்கு முதல் புறக்கணிப்பு நடந்தது. அதன் பிறகு செல்லூர் ராஜுவை அண்மையில் இதில் ஏற வண்டியில் ஏற வேண்டாம் என்று சொன்னார். இப்படி ஓ பல சம்பவங்களை ஒவ்வொன்றாக அடுக்கி, இது இது முகாமையான சம்பவங்கள், இது இல்லாமல் சின்ன சின்னதாக நிறைய சம்பவங்களை அடுக்கி இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்ததிலிருந்து தேவர் சமுதாயத்தை புறக்கணிக்கிறார், அதனால் நமது நாம் இந்த முறை அந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது என்கிற முடிவை அவர்கள் எடுத்திருப்பதாகெல்லாம் சொல்லப்பட்டது.
அதற்கு தகுந்தாற் போலவே ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் சசிகலா அவர்களையும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஏற்க மாட்டேன் என்பதில் பிடிவாதம் காட்டி வருவதால் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டத்து அந்த மக்கள் அதிமுகவை புறக்கணிக்கிறார்கள் என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஓபிஎஸ் திரும்பவும் வெளியில் போய்விட்டார். அவரை திரும்பவும் கொண்டு வந்து விடுவோம் என்று டிடிவி தினகரன் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் மேற்கு வடமா மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த கொங்கு வேளாளர் சமுதாயத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றாக இன்னொருவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பது என்பது என்று அமித்ஷா பாஜக முடிவு செய்திருக்கிறது என்கிற தகவல் தான் நேற்றிலிருந்து வெகு வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அது பரவுவதற்கு காரணம், கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சமுதாயத்தில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமியை நீக்கிவிட்டு அதிலேயே வேறொருவரை போடும்போது கூட அந்த சமுதாயத்து மக்கள் இந்த கூட்டணிக்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது, இந்த கூட்டணிக்கு எதிர்ப்பாக பேசிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்திய அளவில் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு முக்கிய பதவியை கொடுக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்வதற்காகத்தான் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், அந்த பதவிக்கு பாஜக சார்பில் வேட்பாளராக முன்மொழியப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சி பி ராதாகிருஷ்ணனும் திருப்பூரை சேர்ந்தவர், அந்த சமுதாய மக்களிடையே வெகு நன்மதிப்பை பெற்றவர். அதாவது இருக்கிற பாஜக காரர்களே அவர் வந்து ஒரு மாறுபட்டவர், கொஞ்சம் அணுகுவதற்கு எளியவர், பழகுவதற்கு இனியவர், நல்ல மனிதர் என்கிற பெயர் பெற்றவர் அவர். அப்படிப்பட்ட ஒருவரை முன்னிறுத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றாக எடப்பாடி பழனிசாமியை நாளைக்கு மாற்றி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை என்று சொன்னால் அந்த சமுதாயத்து மக்கள் அதிருப்தியாகி விடக்கூடாது என்பதற்காகவே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை இந்த பதவிக்கு தேர்ந்தெடுத்து அந்த அதிருப்தியை, அதாவது முன்கூட்டியே சிந்தி வருமுன் காப்போம் என்பது போல் அடுத்து இது நடக்கும் என்று தெரிந்தே இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்கிற தகவல் தான் வெகு வேகமாக பரவிக்கொண்டிருக்கிறது. கூடவே இந்த முதலமைச்சர் வேட்பாளர் போட்டியில் இதுவரை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பெயர் இருந்தது, அதன் பிறகு எஸ்பி வேலுமணி அவர்கள் பெயர் இருந்தது. இப்பொழுது நேற்றிலிருந்து நேற்று முன்தினத்திலிருந்து முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களுடைய பெயரும் அடிபட தொடங்கியிருக்கிறது. அவரை முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள், அவரைத்தான் அறிவிக்கப் போகிறார்கள் என்று ஒரு செய்தி உலவிக் கொண்டிருக்கிறது. இப்படி எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரையை தொடங்கி அதிமுக பொதுச் செயலாளர் நான் தான் என்று சொல்லிக்கொண்டு தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிற நேரத்திலே அவர் தன்னைத்தானே தலைவராக வகித்து கொண்ட நேரத்திலே அவரை மாற்றுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமா, அதற்கு அவர் உடன்படுவாரா என்று என்கிற கேள்விகள் இயல்பாக வரலாம். இந்த கேள்விகளை அதிமுக வட்டாரத்தில் கேட்டால் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் ஒரு வலிமையான தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளவில்லை. ஒவ்வொரு முறையும் அவருடைய செயல்பாடுகள் ஒரு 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 தலைமை பண்புக்கு தகுதியானதாக இல்லை. அண்மையில் கூட நீங்கள் பார்த்திருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை அவர்களை பொது மேடையிலேயே அவர் கருத்து சொல்ல வந்தபோது அவரை அடக்கி நீங்கள் இருங்கள் நான் பேசுகிறேன் என்று சொல்லி நிறுத்துகிறார். இதுவெல்லாம் ஒரு தலைமை பண்புக்கு தகுதியான ஒருவர் செய்யக்கூடிய வேலை இல்லை. அதனால் அவர் தொடர்ந்து இப்படி நடந்து கொண்டிருப்பதால் அவருக்கு கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு ஒரு ஆளுமை அவருக்கு இருப்பதாகவோ அவர் பின்னால் அனைவரும் அணி திரண்டு விடுவார்கள் என்பதோ உறுதியான ஒரு விஷயம் கிடையாது. ஒருவேளை பாஜக திடமாக ஒரு முடிவெடுத்து அதில் இந்த முன்னாள் அமைச்சர்களை, அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் பலரையும் சேர்த்து கொண்டால் எடப்பாடி பழனிசாமி தனிமைப்படுத்தப்படுவதுதான் நடக்கும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் சொல்வதற்கேற்பவே அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்த அன்வர் ராஜா அவர்கள் ஏழு அமைச்சர்கள், எட்டு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியாக இருக்கிறார் என்று ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அண்மையில், மிக அண்மையில் அந்த கட்சியிலிருந்து விலகிய மைத்ரேயன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது எடப்பாடி பழனிசாமி மீது அவர் அதிருப்தி இல்லை, அந்த கட்சிக்குள் இருக்கிற ஏராளமானோர் அதிருப்தியில் தான் இருக்கிறார்கள் என்கிற கருத்தையும் சொல்லியிருக்கிறார். இப்படி தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருப்பது இந்த தென் மாவட்டத்து மக்களை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து வாக்கு வங்கியை இழந்து கொண்டிருப்பதும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் பலவீனமாக அமைந்திருக்கிறது. அதனால் அவரையே அந்த இடத்திலிருந்து அகற்றி விடுவது என்கிற முடிவுக்கு பாஜக திடமாக அந்த முடிவை எடுத்து விட்டது என்றும், அந்த முடிவுக்கு எதிர்ப்பு வந்துவிடக்கூடாது, அந்த சமுதாய குறிப்பாக வட மாவட்ட மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த கொங்கு வேளாள மக்களிடையே ஒரு எதிர்ப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த சமுதாயத்திலிருந்து திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக முன்மொழிந்திருக்கிறார்கள் என்றும், விரைவில் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் தமிழ்நாடு வரும்போது குறிப்பாக நெல்லைக்கு வருகிறார். இந்த முறை பாஜக தென் மாவட்டங்களை கூடுதலாக நம்பி இருக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கேற்பவே அமித்ஷா அவர்களுடைய வருகையும் மோடி அவர்களுடைய வருகையும் தென் மாவட்டங்களை சுற்றியே இருக்கிறது. தென் மாவட்டங்களை வலிமைப்படுத்தி தென் மாவட்டங்களில் நாம் கூடுதலாக வாக்குகளை பெற்றுவிட முடியும் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருப்பதாக தெரிகிறது. அந்த தென் மாவட்டத்தில் அவர்கள் கூடுதலாக வாக்கு வாங்க வேண்டும் என்றால் அந்த தென் மாவட்டங்களில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற அதிமுகவை இவ்வளவு காலமும் வழிநடத்தி கொண்டிருந்த தேவர் சமுதாயத்து மக்கள் அவர்களுடைய உதவி அவர்களுக்கு பெருமளவில் தேவை. அந்த தேவைக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்து கொண்டிருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விலக்கிவிட்டு அந்த சமுதாயத்திலிருந்தே வேறொரு புது முதலமைச்சர் வேட்பாளரை தேர்ந்தெடுத்து அறிவிப்பது, அப்படி இல்லை என்றால் அவர்கள் இவ்வளவு நாள் எடப்பாடி பழனிசாமியோடு இருந்து விட்டோம், நாங்கள் இருந்தால் தவறாகிவிடும், எங்கள் மக்களை எங்களை கோபித்துக் கொள்வார்கள் என்று சொல்கிற ஒரு நிலை ஏற்பட்டால் தென் மாவட்டத்தில் தேவர் சமுதாயத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்க கூடும் என்கிற செய்திகளும் அதிமுக வட்டாரங்களில் பரவிக்கொண்டே இருக்கிறது.
இது எங்கு போய் முடியும், இதில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பது அடுத்தடுத்த மாதங்களில் தெரிந்துவிடும். ஆனால் சி பி ராதாகிருஷ்ணன் இந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி அகற்றப்படுவார் என்கிற வாதத்திற்கு பெருமளவு வலுச்சேர்ந்திருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு அந்த கட்சி வட்டாரங்களில் பெருமாக வெளிப்படையாக தெரிய தொடங்கி இருக்கிறது. இன்னும் போ என்ன நடக்கிறது என்று என்பதை போக போக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.